Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
எட்டு நிமிஷம் நடந்த ரகசிய சந்திப்பு. இந்த எட்டு நிமிஷம் நடந்த சந்திப்புல edappadi யார் கிட்ட எதிர்பாராத மாற்றங்களே ஏற்பட்டிருக்கு.
அதோட பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி இல்லை என்பது என்னுடைய நிலைப்பாடு. அதில் தெளிவாக இருக்கணும். அதனால இதையும் எதையும் பொருத்தி பேசக்கூடாது. எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது. நாங்கள் பாஜக கீஜக நான் ஆறு மாசம் கழிச்சு கேளுங்க.
பாஜக'வாவது கீஜாக'வாவது அப்படின்னு edappadi யார் சொன்னோன்னே இதை ஒரு சிலர் பாதியை மட்டும் பார்த்துக்கிட்டு, ஆ பாத்தியா edappadi யார் பாஜகவை எப்படி எதிர்த்துட்டார் பாத்தியா, எங்க தலைக்கு இல்லை பாத்தியா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் ஃபயர் விட ஆரம்பிச்சாங்க. ஆனா அவர் பாஜகவாவது கீஜாகாவதுன்னு சொன்னது பாஜக கூட தான் அடுத்து கூட்டணி வைக்க போறோம் அப்படிங்கிறது தான் அவர் வேற விதத்துல வித்தியாசமா சொல்லியிருக்கிறாரு. இப்போ பாஜக கூட அதிமுக கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்றது ஓரளவுக்கு இப்போ உறுதியானதுக்கு பிறகு ஒரு சிலர் மக்கள்ல ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா இவங்க எப்போ கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு வந்தாங்க, இப்போ புதுசா கூட்டணி வைக்கிறதுக்கு ஆல்ரெடி இவங்க கூட்டணியே ரகசியமா தானே ஒரு கூட்டணி வச்சுட்டு இருக்காங்க, இப்போ ஏன் அவங்க புதுசா போய் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அட இது நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட செட்டப் தானே.
அதாவது பாஜக கூட அதிமுக கூட்டணி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சிறுபான்மை ஓட்டுக்கு சுத்தமா விழாது, சிறுபான்மை ஓட்டுனாலதான் அங்க திமுக ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால அந்த சிறுபான்மை ஓட்டு அதிமுகவுக்கு வரணும்னா பாஜக கூட வந்து கூட்டணியிலேருந்து விலகினாதான் சரிப்பட்டு வரும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு செட்டப்பாக தான் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒன்று தான். அதனால பாஜக கூட நாங்கள் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி இது மூலியமா சிறுபான்மை ஓட்டு விழும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா இவங்க என்னதான் கூட்டணியில இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவங்க அதிமுக பாஜக ஒரு விஷயத்துல கூட அவங்க எதிர்க்கல. அப்படியே எதிர்த்தா கூட அப்படி ரொம்ப அப்படி பூசி முழுப்பின மாதிரி அப்படி மென்மையாவே பாஜகவை எதிர்க்கிற மாதிரி சில நாடகங்கள் நடத்திட்டு இருந்தாங்களே தவிர, ஆனா இவங்க கூட்டணியிலேருந்து பிளவு, கூட்டணியிலேருந்து விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பேச்சில் எங்கேயுமே பார்க்க முடியல. ஆனா இந்த நாடகத்தோட விஷயத்த தமிழ்நாடு மக்களுமே நம்பல, குறிப்பா குறிப்பா சிறுபான்மை மக்களுமே நம்பல. சிறுபான்மை மக்கள் திமுகவுக்கும் இந்திய கூட்டணிக்கு தான் அவங்களோட ஓட்டுகள் போட்டாங்க. அதோட அதிமுக அடுத்த கட்ட ஒரு முயற்சியுமே பண்ணி பார்த்தாங்க. சரி, புதுசா நடிகர் விஜய் வராரு, விஜய் கூட ஒரு கூட்டணி வச்சு பார்த்தோம்னா விஜய் அதிமுக ஒரு பலமான கூட்டணி உருவாச்சுன்னா திமுகவுக்கு ஒரு கடுமையான டஃப் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. விஜயுமே கிட்டத்தட்ட அந்த மைண்ட் செட்ல தான் இருந்த மாதிரி நமக்கு ஆரம்பத்தில் பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா அதனால தான் விஜய் வந்து பாஜகவுடைய பேரை சொல்லாம ஆனா ஒரு மதவாத அரசியல் செய்யறவங்க எங்களோட கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி மறைமுகமா அப்படி பாஜக அப்படி லேசா கிள்ளி விட்டாரு. ஆனா திமுக இங்க கடுமையா எதிர்க்கிறாரு. ஊழல் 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 சொல்லி இங்க திமுக எதிர்க்கிறாரு. ஆனா அந்த ஊழல்னால சிறைக்கு சென்றவங்களே அதிமுக. அந்த அதிமுக பத்தி விஜய் கொஞ்சம் கூட வாயை திறக்கல. அதாவது சீமான் வந்து பெரியாரை பத்தி இவ்வளவு பேசினாலும் சீமானை பத்தி விஜய் வாயை திறக்கல. அதே மாதிரி அதிமுக பத்தி வாயை திறக்காம இருந்தாரு.
அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணியில் உருவாவாங்க. அப்படி ஒரு கூட்டணி உருவானா உண்மையில ஒரு பலமான கூட்டணி. அதிமுகவுக்கு ஆல்ரெடி ஒரு ஓட் பேங்க் இருக்கு, விஜய்க்கு ஒரு ரசிகர்களோட ஓட்டு இருக்கு, ஒரு பலமான கூட்டணியா வரும் அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்தில் ஆனா அந்த கூட்டணி உருவாகாது அப்படிங்கிறத யதார்த்தம். ஏன் அப்படின்னா இப்படி ரெண்டு பேர் அதிமுக விஜய் இந்த ஒரு கூட்டணி உருவாச்சுன்னா இங்க யார் முதலமைச்சர் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி ஒன்று உருவாகும். ஏன்னா ஒருவேளை விஜய் முதலமைச்சர், விஜய்க்கு ஒரு பெரிய ரசிகர் இருக்கு, அவரை அவரை நம்பிதான் அந்த கட்சியை உருவாகுது அப்படிங்கும் போது இப்ப விஜய்க்கு முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னா அதிமுகன்ற ஒரு கட்சியே காலி. ஏங்க நேத்து வந்து விஜய்க்கு முதலமைச்சர் கொடுக்குறாங்கன்னா அப்ப இந்த கட்சி அவ்வளவு பலகீனமா இருக்குதா அப்படின்னு சொல்லி அதிமுகன்ற ஒரு கட்சியே காலி. இல்ல அதிமுக ஒரு பழமை வாய்ந்த ஒரு கட்சி, edappadi அரசியல் அனுபவம் மிக்கவர், அவரு அவரு முதலமைச்சராக இருக்கட்டும் அப்படின்னு விஜய் கொடுத்துறாருன்னா விஜய்க்கு இங்க எந்த ஒரு எந்த ஒரு ஆதரவுமே இல்லாம போயிடும். ஏன்னா விஜய் தான் புரட்சி செய்ய வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஏதோ எதிர்பார்க்கிற நேரத்துல இங்க edappadi க்கு முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்துட்டா விஜயோட அரசியல் டோட்டல் காலி. இல்ல நீங்க பாதி நாங்க பாதி, ரெண்டரை வருஷம் நீங்க நான் ரெண்டரை வருஷம் நாங்க அப்படின்னாலும் முதல் ரெண்டரை வருஷம் யார் இருக்குது அப்படின்றது ஒரு போட்டி வரும். அப்போ எது எப்படி பார்த்தாலுமே யாராவது ஒருத்தர் முதலமைச்சர் கொடுத்தாலுமே இன்னொருத்தருக்கு ஒரு பெரிய ஒரு பலகீனம் ஆயிருங்கிறதால அதிமுக விஜயோட அந்த கூட்டணின்றது இது நடைபெறாத ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்படியெல்லாம் நடந்த நேரத்துல பாஜக அதிமுக தான் திரும்பவும் அவங்க கூட்டணி வைப்பாங்க, அவங்க ஒன்றும் பிரிஞ்செல்லாம் போல, ஆனா திரும்ப அவங்க கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு எல்லாராலுமே எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல அதுக்கான ஒரு வாய்ப்பு இப்போ அமைஞ்சிருக்குது. சமீபத்தில் அமித்ஷா கோயம்புத்தூர் வந்திருந்தாரு. ஜக்கி வாசுதேவுடைய அந்த ஈஷா யோகா மையத்துடைய சிவராத்திரி விழாவுக்காக அமித்ஷா இங்க வந்திருந்தாரு. அமித்ஷா வரும்போது எஸ்பி வேலுமணி அமித்ஷாவை போய் தனிப்பட்ட முறையில போய் சந்திச்சாரு. இந்த சந்திப்பு எட்டு நிமிஷம் வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சந்திப்பு, தனிப்பட்ட ஒரு சந்திப்பு நடந்ததுன்னு சொல்லி பல செய்திகள், புதிய தலைமுறை உட்பட பழைய செய்திகள் அந்த செய்திகள் வெளியே வந்தது. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, எஸ்பி வேலுமணியோடைய வீட்டோட இல்ல திருமண விழா, அந்த திருமண விழாவுக்காக பத்திரிகை கொடுக்க தான் போனாரு அப்படின்னு சொல்லி ஒரு சாக்கு போக்குலாம் சொல்லப்பட்டுச்சு. ஆனா அந்த சந்திப்புக்கு பிறகு இவங்களுக்குள்ள பல வகையான மாற்றங்கள் ஏற்பட்டதை பார்க்க முடிஞ்சது. குறிப்பா அந்த திருமணத்துக்கு எஸ்பி வேலுமணி அவங்களோட வீட்டு இல்ல திருமண விழாவில் annamalai அந்த கல்யாணத்துக்கு வந்திருந்தாரு. வந்த annamalai அங்க அங்க இருக்கக்கூடிய அதிமுகவும் இங்க இருக்கக்கூடிய annamalai யும் ரெண்டு பேரும் கொஞ்சம் கொலாவக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கணுமே, கண்கொள்ளா காட்சியா இருந்தது. இந்த annamalai தான் ஜெயலலிதா உட்பட அதிமுக எல்லாருமே ஊழல்வாதிகள் அப்படின்னு சொல்லி வேகமா பேசிட்டு இருந்தாரு. அதிமுக ரொம்ப தரக்குறைவா பேசிக்கிட்டு இருந்தாரு. இங்க அதிமுக சார்பில் annamalai கடுமையை எதிர்த்துட்டு இருந்தாங்க. அப்ப இதெல்லாமே நீங்க எல்லாம் செட்டப் தானா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு அங்க கொஞ்சம் கொலாவிட்டு இருந்தாங்க.
அப்போ இதெல்லாம் பார்க்கக்கூடிய மக்கள் தான் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து கூட்டணி வந்து பிரியவே இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி பிரிஞ்சிட்டோம், தனித்தனியாக நிற்கிறோம் அப்படிங்கிறது இது ஒரு செட்டப் தான், ஒரு நாடகம் தான். சிறுபான்மை மக்களோட ஓட்டு கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க, அது கிடைக்கலன்ற பட்சத்தில் தங்களுடைய வேஷங்களை கலைச்சிக்கிட்டு திரும்ப இவங்க கூட்டணி அமைச்சுக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. இப்போ இவங்க எடப்பாடியார் இந்த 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 எட்டு நிமிஷம் சந்திப்புக்கு பிறகு எடப்பாடியாரோட பேச்சில் ஏற்பட்டிருக்க ஒரு மாற்றத்தை வச்சு இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த வேஷம் எந்த அளவுக்கு கலைஞ்சிருக்குது அப்படிங்கிறது இப்போ அம்பலமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாஜக கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும் போது எடப்பாடியார் இனிமே பாஜக கூட கூட்டணியே கிடையாதுங்க, அதெல்லாம் கூட்டணி சாத்தியமா, அப்படி ஒரு கேள்வி என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ கோபமா பேசினாரு.
சட்டமன்ற தேர்தலும் போது பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை வைத்து மீண்டும் மீண்டும் நீங்க கேள்வி கேட்டே இருக்கிறீங்க. என்ன சொல்றது? ஏற்கனவே நாங்கள் அதோட பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி இல்லை என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அதில் தெளிவாக இருக்கணும். அதனால இதையும் எதையும் பொருத்தி பேசக்கூடாது.
ஆனா இப்போ அமித்ஷா கூட அந்த எட்டு நிமிஷம் சந்திப்பு நடந்ததுக்கு பிறகு எடப்பாடியார் அப்படியே அந்தர்பல்ட்டி வச்சிருக்கிறாரு.
ஒரே எதிரி திமுக தான், மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது. புரியுதா? திமுக வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள். நாங்கள் பாஜக கீஜாக்களை நான் ஆறு மாதம் கழிச்சு கேளுங்க. அதாவது எல்லாமே எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் கேட்குற கேள்வி. இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? நாங்கள் தான் சொல்லிட்டோமே, யார் யாரெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் இங்கே இருக்கிறாங்க, எல்லாம் ஆறு மாதத்துக்கு முன்னால் சொல்லப்படும். இது ஒன்றும் மறைச்சிட்டுலாம் செய்ய முடியாது, வெட்ட வெளிச்சமாக செய்யப்படும், செயல்படுத்தப்படும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தற்போது இதுதான் நிலை. இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுங்க தேர்தலுக்கு.
பாருங்களேன், திமுக மட்டும்தான் ஒரே ஒரே எதிரியாம், மற்ற கட்சிகள்லாம் வந்து எதிரியெல்லாம் கிடையாதான், திமுக மட்டும்தான் ஒரே எதிரியா, அந்த திமுக வீழ்த்துறது மட்டும்தான் அவங்களோட நோக்கமா. சரி சார், அப்போ பாஜக கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு பாஜகவாவது கீஜாவது திமுக மட்டும்தாங்க ஒரே எதிரி, யார் கூட கூட்டணின்றது உங்களுக்கு ஆறு மாசத்துல தெரியுதானே போகுது, ஆறு மாசத்துல நான் எல்லாம் எவ்வளவு நாளைக்கு மறைக்க வைக்க முடியும், ஆறு மாசம் கழிச்சு எல்லாமே தெரியுதானே போகுது அப்படின்னு சொல்லி அவர் ஸ்ட்ராங்கா சொல்றாரு. இத்தனை நாளா பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொன்ன எடப்பாடியார் இனி வந்து பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்ற வார்த்தையை சொல்லல, திமுக வீழ்த்துறது மட்டும்தான் எங்க நோக்கம், அதை தவிர மொத்தம் யாருமே எங்களுக்கு எதிரி இல்லை, பாஜகவோட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னா இந்த ஆறு மாசத்துல உங்களுக்கு தெரியுதானே போகுது அப்படிங்கிறாரு. இதே கேள்வி annamalai கிட்ட கேட்கும்போது annamalai யும் இதே பாணியிலே பதில் சொல்றாரு.
தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக வருமா வரும்னு எதிர்பார்க்கறீங்களா?
ஆனா ஏற்கனவே நான் உங்களுக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரிங்கண்ணா, எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும்.
வந்தா வரவேற்பீங்க?
பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அக்னாலேஜ்மெண்ட் எல்லாரும் கொடுக்குறாங்க. நாங்க எல்லாருக்கிட்டையும் அன்பா தான் பழகுறோம். எங்களுக்கு யாரு எனிமி, யாரு எங்களுக்கு யாருமே கிடையாதுங்கன்னா, எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்துல நிலைச்சு வரணும், நல்லா வரணும் அப்படிங்கறத நோக்கம். தேர்தலுக்கு என்டிஏ எப்படி ஷேப் இருக்கும், என்டிஏல யார் இருப்பாங்க, பெரிய கட்சி சின்ன கட்சி, அதெல்லாம் வருகின்ற காலத்துல பேசுவோம்.
அதிமுக வந்தா வரவேற்பீங்க?
ஆனா வருகின்ற காலத்துல பேசுவோம்.
பாத்தீங்களா, அதே சேம் டைலாக், ஒரு வரி கூட மாறாம அதே சேம் டைலாக். திமுக தான் அவங்களுக்கு எதிரியா, திமுக தவிர வேற எந்த கட்சியுமே எதிரி கட்சி கிடையாதான். அப்ப திமுகவை மட்டும் வீட்டுக்கு அனுப்பணும், திமுக எதிரி கட்சி, திமுக தவிர வேற யாரும் எதிரும் இல்லை, திமுக வீட்டுக்கு அனுப்பணும். அப்ப ரெண்டு பேரோட பேச்சு பாத்தீங்கன்னா ஒரே டைலாக், ஒரே ஆள் தான் எழுதி கொடுத்துருப்பாங்க போல இருக்குது.
அதே டெய்லர், அதே வாடகை.
இது மட்டும் இல்லாம annamalai கிட்ட இன்னொரு விஷயமும் பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, அமித்ஷா வந்ததுக்கு பிறகு உங்களோட ரெண்டு பேரோட பேச்சுல அப்படி மாற்றம் தெரியுது அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல அமித்ஷா இன்னும் ரெண்டு நாள்ல திரும்பவும் சென்னை வர இருக்கிறாரு, தமிழ்நாடு வர இருக்கிறாரு, annamalai அமித்ஷா வந்ததுக்கு பிறகு இன்னும் பல மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி annamalai சொல்றாரு. அப்ப அமித்ஷா வந்ததுக்கு அடுத்த ரெண்டு நாள் வந்ததுக்கு பிறகு இந்த ரெண்டு கட்சியோட கூட்டணி உருவாக போகுது அப்படிங்கிறது இது மூலியமா உறுதியா தெரிஞ்சுக்க முடியுது. இந்த இடத்துல அதிமுக பார்த்து தான் மக்கள் இன்னைக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஏங்க பாஜக இந்த அளவுக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு துரோகம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, மும்மொழியை எப்படியாவது திணிச்சிடணும், நீங்க மூன்று மொழி ஏற்றாதான் உங்களுக்கு கல்விக்கான நிதியே ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு தமிழையும் தமிழர்களையும் இங்க வஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கட்சியோட போய் தான் கூட்டணி வைப்பீங்களாங்க, உங்க அரசியல் இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக எந்த அளவுக்குனாலும் இறங்குவீங்களா அப்படின்னு சொல்லி மக்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க அவங்களுடைய அரசியல் இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக பாஜகவை ஆதரிக்கிறது மட்டும் இல்ல, சீமானுடைய இந்த செயல்களை ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு இறங்கிட்டாங்க.
சீமான் விவகாரத்துல த- தமிழக காவல்துறை நடந்துகிட்ட விதம், அதே போன்று இந்த சீமான் இந்த விவகாரத்துல த- எப்படி பாக்குறீங்க அதை?
இதெல்லாம் தனிப்பட்டவருடைய நபருடைய கருத்து.
இல்ல, காவல்துறை அவங்க வீட்டுல போய்
இதெல்லாம் வந்து அதாவது தனிப்பட்ட நபருடைய பிரச்சனை. இது பொது வழியெல்லாம் வந்து அவரே சொல்லிட்டாரு, எவ்வளவு அசிங்கப்படுத்துறான்னு சொல்றாருல. இதெல்லாம் நீங்களும் கேட்டு அசிங்கப்படுத்தாதீங்க.
இந்த சீமான் தான் சொன்னாரு, திராவிட கட்சிகளை நான் அழிப்பேன், திராவிட கட்சிகளை ஒட்டு மொத்தமா அழிப்பேன், பெரியார ஒட்டு மொத்தமா நான் அழிச்சு காட்டுவேன் அப்படின்னு இந்த சீமான் தான் சொன்னாரு. இந்த சீமான் தான் ஒரு பெண்ணை நான் திருமணம் செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஏழு முறை ஏழு முறை கருக்கலைப்பு செஞ்சிருக்கிறான்னு சொல்லி சீமான் மேல அவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. அதை பத்தி சீமான் கிட்ட கேள்வி கேட்கும்போது, நான் என்ன வயசுக்கு வந்த பொண்ணை சோளக்காட்டுக்குள்ளேயே வச்சே கற்பழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ கொச்சையான வார்த்தைகளை பேசுறாரு. கல்லூரிக்கு போன பெண்ணையா கையை பிடிச்சில் தான் நான் கற்பழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தவறை நார்மலைஸ் பண்ணி அதை ஒரு நகைச்சுவையா மாத்திக்கிட்டு இவ்வளோ பெரிய ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதுவும் பெண்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு சீமான் பேசிட்டு இருக்கிறாரு. இந்த பேச்சை பத்தி edappadi கிட்ட கேள்வி கேட்கும் போது, அதெல்லாம் ஒரு தனிப்பட்ட விஷயங்க, அவரோட தனிப்பட்ட விஷயத்துல இதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவ்வளவு அசால்ட்டா பேசுறாரு. அப்ப இவங்களோட நோக்கம் என்ன? திமுக திமுகன்ற ஒரு கட்சியை தோற்கடிக்கணும், அந்த கட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதால நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைக்க சரி, எப்பேற்பட்ட நபரோட வேணாலும் கூட்டணி வைக்க நாங்க தயார் அப்படின்னு ஒரு குறிக்கோளோட இறங்கி இருக்கிறாங்க. அதனால பாஜக, அதிமுக, சீமான் இவங்களுடைய ஒரு கூட்டணி உருவாகும் அப்படிங்கிறது இந்த செயல்கள் மூலியமா இவங்களோட நடைமுறைகள் மூலியமா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இவங்க என்னதான் பல யூகங்களும் பல கூட்டணிகளை வச்சாலும் திமுக இங்க மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு செல்வாக்கோட இருக்கிறாங்க, மக்களோட விருப்பத்திற்கேற்ப செயல்படுறாங்கன்றத புரிஞ்சுக்க முடியுது. ஒண்ணுமில்ல, நேற்று இந்த ஒயருக்கு பிடிஆர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. பத்திரிகையாளர் கரண் தாப்பார் பிடிஆர் ஒரு பேட்டி எடுக்கும்போது பிடிஆர் அந்த இடத்துல இந்த தமிழ்நாடு நிலைப்பாடு என்ன, மும்மொழியை நீங்க திணிக்க வந்தாலும் சரி, டீலிமிட்டேஷனோட விஷயத்துல நீங்க தொகுதி மறுவரை நீங்க செஞ்சாலும் சரி, இந்த தமிழ்நாடு எங்களுக்கான மாநில சுயாட்சியில நாங்க எந்த அளவுக்கு தனித்துவமா எங்களுடைய கொள்கையில ஒரே உறுதியா நாங்க நிற்போம் அப்படின்னு சொல்லி பிடிஆர் அவ்வளவு தெளிவா பேசுறாரு. இன்னைக்கு அது இந்தியா முழுக்க பெரிய அளவுல வைரலா இருக்கு. இன்னைக்கு துணை முதலமைச்சர் udhainidhi ஸ்டாலின் அவரு ஒரு பேட்டியில கொடுக்கும்போது ஒரு ரம்ஜான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்காக போறாரு. அங்க மக்களுக்கு ரம்ஜான் வாழ்த்து சொல்றாரு. அதை ஒரு வாழ்த்து சொல்லிட்டும் சொல்றாரு, நான் ரம்ஜான் வாழ்த்து சொல்றது மூலியமா இங்க பல பேருக்கு கோபம் வரலாம், பல பேருக்கு எரியலாம், ஆனா உங்களுக்கு எவ்வளவு பேருக்கு கோபம் வந்தாலும் நான் நூறு முறை சொல்ல நான் தயாரா இருக்கிறேன். ரம்ஜான் வாழ்த்து நூறு முறை சொல்லுவேன். சிறுபான்மை மக்களுக்காக திமுக எல்லா நிலைகளிலும் துணை இருக்கும். இந்தியா முழுக்க சிறுபான்மை மக்களுக்காக பாஜக எதிர்த்து எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் செஞ்சாலும் இந்த திமுக சிறுபான்மை மக்களுக்காகவும் இந்த தமிழ்நாட்டுக்காகவும் இந்த மாநில சுயாட்சிக்காகவும் திமுக எப்பவுமே உறுதியா நிற்கும்னு சொல்லி இந்த நிலையிலுமே எல்லாரும் எதிரில் ஒரு ஒன்னா ரவுண்டு கட்டி ஒரு கூட்டணி நின்றாலும் இவங்க தனித்து நிற்கப்பட்டாலும் இங்க திமுக அவங்களுடைய கொள்கை விஷயத்துல இவ்வளவு ஸ்ட்ராங்கா இவ்வளவு ஸ்டாண்டா நிக்கிறாங்க பாத்தீங்களா. இந்த ஒரு விஷயத்துக்காகவே திமுகவை மனசார பாராட்டலாம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.